Welcome to Enba Krithish channel. இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோவில் 1/4 கிலோ மட்டன் பிரியாணி, பாய் வீட்டிலலாம் கல்யாண வீட்டில் செய்வாங்கள்ல, அது மாதிரி அந்த டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ பக்கமாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஆனியன் கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பொடி பொடியாக வேண்டாம். அடுத்து தக்காளி பழம் கட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை ரெண்டு எடுத்துக்கோங்க, அதையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போது கேஸ் பற்ற வச்சுக்கலாம். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். சீக்கிரமாகவும் ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். இப்போது குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கர் நல்லா காயிட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது இங்கே பாருங்கள், ஏலக்காய், அன்னாச்சி பூ, பட்டை, இலை, கசகசா ஒரு ஸ்பூனு, இது என்ன பூவு, மொக்கு, இது என்ன மொக்குன்னு தெரியலையே. எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இப்போது பச்சை மிளகா நான் முழுசாக ஒரு 4 பச்சை மிளகா பாருங்கள் அப்படியே போடுறேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இப்போது கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். இப்போ பார்த்தீங்களா, ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளி பழம் போட்டுக்கலாம்.
அது நல்லா வதங்கட்டும். இப்போது கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும், சீக்கிரம் வதங்கிடும் கல்லுப்பு போட்டால். வதங்கினோடனே கறி எடுத்து கொட்டலாம். இப்போது பாருங்கள், நம்ம போட்ட மசாலாலாம் எப்படி மசிஞ்சிச்சுன்ட்டு. இப்போது 1/4 கிலோ மட்டன் வந்து எடுத்து கழுவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். மட்டன் வந்து குழந்தைங்க இருக்கிற வீட்டில் அடிக்கடிக்கு செஞ்சு இப்படி தாங்க, உடம்புக்கு நல்லா ஹெல்த்தி, நல்லாவும் இருக்கும். நல்லா கிண்டிக்கலாம். இப்போது மசாலா போட்டுக்கலாம். பாருங்கள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு விழுது வீட்டிலே அரைச்சது அதையும் போட்டுக்கலாம், 1 டேபிள் ஸ்பூனு. பாருங்கள், கடையில் வாங்கின மிளகா மட்டன் மசாலா கடையில் வாங்கினது அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கறி நல்லா வேகட்டும். நல்லா 3 விசில், மேக்ஸிமம் 3 விசில் இல்லை 4 விசில் விட்டு இறக்குங்க. அதுக்கப்புறம் விசில் வந்தோடனே பார்க்கலாம். பாருங்கள், இப்பயே வெந்துருச்சு. இப்பயே நல்லா வெந்துருச்சு. இப்போ விசில் விட்டு இறக்கிக்கலாம். ஒரு 4 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. பாருங்கள், விசில் நல்லா அடங்கிடுச்சு. பாருங்கள், விசில் நல்லா அடங்கிடுச்சு. இப்போது குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, கறி எப்படி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், மட்டன் கறி சூப்பராக வெந்திருக்கு. ஆனால் அரை வேக்காடு தான். பாருங்கள், நான் ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இப்போ ஒலை கொதிக்குது. இப்போது நம்ம களி வச்சு அரிசியை போட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி போட்டாச்சு. இந்த கலர் இருந்தால் போதும். நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தான். பாருங்கள், இந்த கலர் இருந்தால் போதும். பாருங்கள், கறி எலும்பெல்லாம் கறி பார்த்தீங்களா, நல்லா கொழுப்பு பாருங்கள். பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் எலும்பு. இப்போது புதினா கொத்தமல்லி தழை அதிலே போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டோம் ஒரு கைப்பிடி. புதினா தழையும் போட்டுக்கலாம் வாசத்துக்கு. இப்போது உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நல்லா கிண்டி விட்டு டேஸ்ட் பாருங்கள். இல்லைன்னா போட்டுக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். நான் சீரக சம்பா அரிசி தான் போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் எந்த அரிசி இருக்கோ, பிரியாணி அரிசி எந்த அரிசி வேணாலும் போட்டு செய்யுங்க. 3 விசில் வந்தவொடனே திறந்து பார்க்கலாம். பாருங்கள், 3 விசில் வரட்டும், அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த விசில் அடங்கட்டும், அப்புறம் சாப்பாடு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ விசில் அடங்கிச்சான்னு பார்க்கலாமா? பாருங்கள், விசில் அடங்கிச்சு. இப்போ சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, சாப்பாடு சூப்பராக இருக்குது. பாய் வீட்டில் மட்டன் பிரியாணி எப்படி செய்வாங்கன்னு அதே டேஸ்ட்டில் நம்மளும் செஞ்சுருக்கோம். பாருங்கள், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Enba krithish channel like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் வீட்டு மட்டன் பிரியாணி எப்படி செய்வதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.